மேஷராசி சில ஒவ்வாமைகளால் தீக்காயங்கள் ஏற்படுறது, சின்ன சின்ன விபத்து, இதை மாதிரியான சின்ன சின்ன இடையூறுகள் இந்த மேஷராசிக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது என்ன ரீசன் அப்படின்னு சொன்னால், செவ்வாய் கேது சேர்றது, குறிப்பாக 5ஆம் வீட்டில் சேருவது, 5 என்பது புத்திங்கிறதுனால அதில் சேரும் பொழுது இந்த மாதிரியான சின்ன சின்ன இடையூறுகள் மேஷராசிக்கு தர்றதுக்கான வாய்ப்புகள் ஜூலை மாதத்தில் உண்டு. நம்ம உத்தியோக வயதை எட்டக்கூடிய அனைத்து மக்களுக்கும் உத்தியோகங்கள் எப்படி இருக்கும், அதில் எந்த பிரச்சனையும் வராது, கவலையப்படாதீங்க. உடல் ஆரோக்கியங்களில் அனைவருமே எந்த வயது இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, உடல் கவனத்தில் கொஞ்சம் அவசியம். அப்போ என்ன ஆகிடும், மருத்துவ ரீதியான நமக்கான ஒரு முன்னெச்சரிக்கைகள் தேவையாக இருக்கும் இது மேஷராசி. அதனால் ஆஸ் யூஷுவல் நீங்கள் என்ன பண்ணிட்டுறீங்களோ அது பண்ணலாம். அதில் சின்ன ஒரு சறுக்கல் இருந்தாலும் கூட அதை கண்டு பயப்பட வேண்டாம். ஏன்னா பொருளாதார பின்னடைவு அப்படிங்கிறதுல இந்த காலகட்டத்தில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை நம்ம பெருசாக எடுத்துக்க கூடாது. அப்படி எடுத்தால் மன உளைச்சல் ஆகிடும். அந்த மன உளைச்சல் உங்களுடைய உற்சாகத்தை குறைக்கும். அதனால் மன உளைச்சலுக்கு அவசியமே இல்லை. மேசராசி என்பவர்கள் அதிகமாக அதற்கு அவங்களுடைய பெற்றோர்களை பேணி காக்க வேண்டிய அவசியத்தில் இருக்காங்க. பெரிய முதலீடுகளை எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ரெனோவேஷன் செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள் ரியல் எஸ்டேட் ஏதாவது முதலீடு பண்ணாமல் இந்த காலகட்டத்தில் அது அவசியப்படாது. அதனால இருக்கிற லாபங்கள் வராது. அதனால் இந்த கவனமாக இருக்க வேண்டியது ஜூலை மாதத்தில் நம்ம வரக்கூடிய என்ன வேலை செய்கிறோமோ அந்த வேலையிலேருந்து மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அதே வேலையை செய்யலாம்.